ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களுக்காக ஒரு சூப்பரான குட்டி ஸ்டோரியோட வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம Butterfly Effect 2.0 சேனலை மறக்காம subscribe பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எல்லா குட்டி ஸ்டோரியும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். காட்டுக்குள்ள வாழ்கிற ஒரு முயல்கள் பற்றிய கதையைத்தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு காட்டுக்குள்ள முயல்கள் கூட்டம் வசித்து வந்தன. ஒவ்வொரு முயல்களும் பார்ப்பதற்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு நாள் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு முயல் இரை தேடி வெளியே போச்சு. அந்த முயல் திருப்பி வரும்போது தலைவெறிக்க ஓடி வந்துச்சு. இதை பார்த்த இன்னொரு முயல் ஆவேசமா பார்த்து கேட்டுச்சு,
ஏய், ஏன் இப்படி பயந்து போய் ஓடி வர? உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டுச்சு.
யாரோ என்னை பின்னாடி துரத்திட்டு வர்றாங்க, அதனாலதான் நான் உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு என்னமோ அது ஒரு பெரிய மிருகமா இருக்கும்னு தோணுது.
இதுக்கா இப்படி தலைதெறிக்க ஓடி பயந்து வந்த? அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, நாங்கெல்லாம் இருக்கோம்ல, உன்னை அப்படியெல்லாம் விட்டுற மாட்டோம், கவலைப்படாத, நான் இருக்கேன் உங்களுக்கு.
மறுநாள் வேறொரு முயல் இரை தேட வெளியே போச்சு. திருப்பி வரும்போது அந்த முயலும் தலைவெறிக்க உயிரை கையில பிடிச்சுக்கிட்டு ஓடி வந்துச்சு.
நீ எதுக்கு தலை தெறிக்க இப்படி ஓடி வர? உனக்கு என்ன ஆச்சு? நீ எதையும் பார்த்து பயந்துட்டியா நேத்து மாதிரி?
இதை கேட்டதும் கூட்டத்துல இருந்த எல்லா முயலும் பயந்து போச்சுங்க. அந்த கூட்டத்துல இருந்த பாதி முயல் எங்களால் இப்படிலாம் பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் வாழ முடியாதுன்னு முறுமுறுத்து கொண்டன. மறுநாள் காலையில் விடிந்ததும் இன்னொரு முயல் மிகவும் பயந்து போய் அலறி அடித்துக் கொண்டு வந்தது. இந்த சத்தத்தை கேட்டு எல்லா முயல்களும் அவங்க இருப்பிடத்தை விட்டு வெளியே வந்துட்டாங்க. கூட்டத்துல இருந்த ஒரு முயல் சொல்லுச்சு, இது நமக்கு சரிப்பட்டு வராது, வாங்க இங்க இருந்து எல்லாரும் ஓடி போயிடலாம் என்றது. கூட்டத்துல இருந்த இன்னொரு முயல் சொல்லுச்சு, இப்படி நம்ம தினம் தினம் செத்து வாழ்றதுக்கு இதுக்கு பேசாம நம்ம செத்தே போயிடலாம் என்றது. இந்த முயல்களின் கூட்ட தலைவன், சரி வாங்க, இந்த மிருகத்திட்ட மாட்டி சாகிறத விட பக்கத்துல ஒரு குளம் இருக்கு, அங்க போய் எல்லாம் குதிச்சு செத்துடலாம்னு முட்டாள்தனமா எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு அங்கிருந்து கிளம்பிச்சு. போற வழியில ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தை பார்த்த முயலின் தலைவன், இதோ இந்த குளம் இருக்கு, வாங்க இங்க குதிக்கலாம்னு சொல்லுச்சு. முயல்கள் வேகமாய் வருவதை பார்த்த தவளைகள் பக்கத்துல இருந்த குளத்துக்குள் பயந்து குதித்து விட்டன. இங்க பாத்தீங்களா, நம்ம வர்றதை பார்த்து எல்லா தவளைகளும் மீன்களும் பயந்து போய் அதனோட இருப்பிடத்தை விட்டு ஓடி விட்டது. நம்மை பார்த்து பயந்து விட்டது. நாம் இதுவரை எந்த உயிருக்கும் எந்த தீங்கும் செய்ததில்லை, நாம் ஏன் பயந்து ஓட வேண்டும்? இந்த வாழ்க்கை வாழ நாம் அன்றாடம் ஓடியாக வேண்டும். நாம் மட்டும் இல்லை, இங்கு வாழும் அனைவருமே அவர்களுடைய வாழ்க்கைக்காக ஓடியாக வேண்டும். இறப்பு என்பது அனைவருக்கும் ஒரு நாள் வந்தே தீரும். இருக்கின்ற நொடியை நாம் அனுபவித்து சந்தோஷமாக வாழ வேண்டும். ஓகே குட்டீஸ், இந்த குட்டி முயல்கள் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கலாம். பாய்.